அன்பார்ந்த my we three சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்ம இந்த Super Android Tips YouTube சேனலில் இன்றைக்கி my we த்ரீயோட அப்டேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒரு வாரமாக நம்ம my we three பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே சொல்லியிருக்க மாட்டோம். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன், இப்போ வீடியோ அதான் ஷூட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். அதனால் வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே நம்மளால் சரியானபடி பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து அவரோட சேனல் வந்து எல்லாமே அப்டேட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வேறு எந்த சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பேச நெகட்டிவாக பேசுகிற எந்த சேனலுமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணாதீங்க. இப்போ we three தோழமைகளும் சில வந்து சில விஷயங்கள் வந்து அவர் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. நிறையா யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா my we three பற்றி பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக ஒரு சேனல் பேசினா கூட அந்த அந்த வீடியோவில் பேசுகிற கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்கிட்ட கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஒவ்வொரு கண்டென்ட்டுமே வந்து கேட்குறீங்க. அதாவது எப்படி எப்படி சார் இப்படி பேசுகிறாங்க சார், my we three நிறுவனம் வருமா வராதா, இனிமேல் நூற்றி பதினெட்டு கோடி தான் இருக்குது, பணம் தருவாங்களா தரமாட்டாங்களா, அந்த மாதிரி சில கேள்விகள் வந்து உங்களை மனசில் வந்து வந்துடுது. அதான் நெகட்டிவாக பேசும்போது நெகட்டிவ் தாட் வந்து உடனே வந்து அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. மக்களை அதெல்லாம் விட்டுருங்க. நம்மளுடைய my we three நிறுவனத்துக்கு வந்து இனி நல்ல காலம்தான். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலம். அதனால் தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நம்ம வென்று வந்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயில் வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ணுற மாதிரி தான் ஒரு இந்த வாரத்தில் எம்டி வர மாதிரி தான் ஒரு தகவல் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருந்தது. அதை தான் கார்த்திக் பிள்ளை அண்ணாவும் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மாற்றம் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து பெயில் அப்ளை பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் பெயில் அப்ளை பண்ணுறதும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் காத்திருக்கு. அதை வரக்கூடிய காலங்களில் வந்து பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று நம்ம ஒரு மக்களே நல்லா ஒரு புரிஞ்சுக்குங்க. ஒரு விஷயம் நம்ம வந்து வீடியோவில் பேசுகிறோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து மக்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நம்மளுடைய எதிரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அதோட வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டை எடுத்து பேசணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறத மாதிரி நிறையா பேர் வந்து அதை நிறையா பாசிட்டிவாக பேசுகிற வீடியோ வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் அதனால் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பேச முடியுமானா கண்டிப்பாக பேச முடியாது மக்களே, சரிங்களா? ஏன்னா கோர்ட்டில் என்ன நடக்கிறதுங்கிறது ஓப்பனாகவும் வந்து வீடியோவில் வந்து யாருமே சொல்ல முடியாது, பேச முடியாது, சரிங்களா? ஏன்னா நிறைய பேரும் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சார் கம்பெனி இருக்குமா போயிருமா சார், இவ்வளோ இஎம்ஐ பிரச்சனை. மக்களே ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
எல்லாத்துக்குமே இஎம்ஐ பிரச்சனை இருக்குது, சரிங்களா? ஒரு சில நபர் வந்து சார் என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, வீட்டு பத்திரத்தை தான் அடமா அடமானம் வச்சு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயமா வந்து சொல்கிறீங்க. மக்களே, நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் உள்ளே வந்திருக்கீங்க. ஒரு பத்திரத்தை வந்து நீங்கள் இது பண்ணி வைக்கிறீங்க, அதை வச்சு உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம மைவித்திற்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை, எவ்வளோ நம்பிக்கையில் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. அந்த நம்பிக்கையை பொறுத்ததும் பொறுத்துட்டோம். ஆறு ஏழு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக இருந்துட்டோம். இன்னும் ஒரு வார காலம் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக நம்மளோட md sir கண்டிப்பாக வெளியே வந்துடுவார் மக்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, புரியுதுங்களா? சில நபர்கள் வந்து கேட்குறீங்க, சார் என்னோடய பக்கத்து வீட்டில் என்னோடய சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க சார், myv three அவ்வளோதான் அப்படி மாதிரி ரொம்ப கேவலமாக பேச. மக்களே ஒரு புரிஞ்சுக்குங்க, அவங்க கேவலமாக பேசுகிறதுனால நமக்கு ஒன்றும் ஆயிர போகிறது கிடையாது. அவங்க வந்து பாசிட்டிவாக நம்மளை தூக்கிட்டு பேசுகிறதுனாலையும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நாம் சம்பாரிச்சாதான், நாம் நல்லா இருந்தால் தான் நம்மளோட ஃபேமிலி நல்லாயிருக்கும். நம்மளோட சுற்றி இருக்கவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் நம்ம ரிலேட்டிவ்ஸும் நம்மளை சார்ந்து இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. அதுக்கு நாம் நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? அடுத்தவன் வந்து நெகட்டிவாக பேசுகிறதுனால நம்ம வந்து மனசு உடஞ்சி போகிறதும், பாசிட்டிவாக பேசுகிறதுனால சந்தோஷமாக வரும், இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது மக்களே. நல்லா புரிஞ்சுக்க. என்னோடய லைஃப்லாம் நான் நிறையா நிறைய நிறைய நெகட்டிவ் தான் நான் பார்த்துருக்கேன், நெகட்டிவ் தான் நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ நிறையா நெகட்டிவ் என்னை பேசியிருக்காங்க, நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு, அக்கம் பக்கம் சுற்றி இருக்கவங்க நிறையா நெகட்டிவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டிக்கிட்டு தான் நானுமே என்னோடய லைஃப்பில் வந்து மூவ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கேன். பாசிட்டிவும் பார்த்தோன்னா என்னோடய லைஃப்பில் வந்து அதிகமே கிடையாது மக்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? என்னோடய நெகட்டிவில் வந்து நான் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் நான் என்னோடய லைஃபே நெகட்டிவில் தான் மூவ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவ்வளோ நெகட்டிவ் வந்து வெளியில் வந்து என்னையும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் மனசில் போட்டு ஏற்றிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு நபர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வாய்ஸ் மெசேஜ். அந்த நம்பரில் சார் என்னோட சுற்றி இருக்கவங்களாம் அப்படி பேசுகிறாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நல்ல விஷயந்தான். நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, என்னால் எடுத்தும் பேச முடியல. ஒரு சில கால் எடுத்து பேசியிருப்பேன், அதே போல் மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணியிருப்பேன். பண்ணலனாலும் வருத்தப்படாதீங்க, பார்த்தோன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். மக்களே, சில பேர் இந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து எல்லா மொபைலுமே வந்து ஆல்ரெடி இருக்கிற அப்ளிகேஷன் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஒரு சில பேர் ஏதாவது ஒரு மாற்றி பண்ணிடுறீங்க, அவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது. அது வேறு செல்லுலேருந்து வேறு மொபைல்லேருந்து நீங்கள் ஃபார்வர்ட் ஏற்றிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல்லே அந்த வீடியோ வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்மளோட சேனலில் வந்து நான் சொல்லியிருப்பேன். மக்களே, நம்மளுடைய md சாருக்கு வந்து பெயிலோட அப்டேட் வந்து என்னென்னா, bail வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து டைம் எடுக்கும் மக்களே. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமக்காண்டி நம்ம நிறுவனத்துக்காண்டி ஆஜராக போகிற வக்கீலும் வந்து மாறியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் மக்களே. அதனால் தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. பொறுத்ததும் பொறுத்துட்டோம். ஏன்னா இந்த வாரம் காலம் பூரா வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோர்ட்டில் நடக்கிறது மேபி யாருக்குமே சரியானபடி எதுவுமே தெரியாது.
ஒருவேளை இன்றைக்கி கூட நல்லது நடக்கலாம், இன்றைக்கி கூட நம்பர் ஆகலாம், எது வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி கடைசி நாள், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக நம்மளோட md sir வந்துடுவாரு. நம்ம பொறுத்ததும் பொறுத்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு வார காலம், இன்னும் ஒரு வார காலம் மட்டும் பொறுத்துருங்க. நம்மளோட நிறுவனம் மீண்டு வரும், மீண்டும் வரும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க, தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. வெளியில் சொல்கிறத யாருமே வந்து எதுவும் உரி பண்ணிக்காதீங்க. உங்களை மனசில் ஏற்றிக்கிட்டு உங்கள் மனசில் நீங்களே வருத்தப்பட்டுக்காதீங்க, விட்டுருங்க. அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நெகட்டிவாக பேசுகிற யூடியூப் சேனலுக்கு போய் நெகட்டிவாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது, இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி பேசுகிறதுனால ஒரு புரோஜனமுமே கிடையாது. நெகட்டிவாக ஒரு சேனலில் வந்து பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி வந்து என்ன அப்படி பேசுகிறீங்க இப்படிங்க பேசுகிறீங்க அப்படின்னு, அதாவது ஒரு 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 வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், அவனை வந்து தூக்கி நி நிப்பாட்டி இருக்குது நிறையா பேர்த்த வந்து myv three நிறுவனம் இன்க்ளூடு நான். சரிங்களா? வாழ்க்கையில் கீழே சறுக்கி விழுந்தவனை கூட நிறையா பேர்த்த வந்து வாழ்க்கையே வேணான்னு வெறுத்து போனவனை கூட myv three நிறுவனமானது தூக்கி விட்டுருக்கு. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தன் வருவேன். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து myv three பற்றி நெகட்டிவாக பேசும்போது அந்த கோபம் கண்டிப்பாக வரதான் செய்யும். அது வந்து மனிதனோட இயல்பு. அந்த கோவத்தை பட்டு அந்த கோவத்தினால அந்த யூடியூபர் மேலே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறது, நீங்கள் வந்து அவன் நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணுற, அவன் திட்டுறது, ஃபோன் பண்ணி திட்டுறது, அந்த மாதிரி வேலை வச்சு அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு ஒரு புரோஜனமுமே கிடையாது. அதனால் நமக்கு நெகட்டிவாக தான் வருமே தவிர பாசிட்டிவ் ஒன்றுமே நடக்காது. அதனால் நெகட்டிவாக பேசுகிற யூடியூப் சேனலை போய் ஃபோன் பண்ணி பேசுகிறதும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறதும் விட்டுருங்க. புரியுதுங்களா? இதுலேயே நம்மளோட பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. ஏன்னா நான் கமெண்ட்ஸை பார்க்க மாட்டேன். நான் வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், நீங்கள் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் ஓகே, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் ஓகே, அந்த கமெண்ட் செக்ஷன் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் கமெண்ட் பண்ணிக்கிங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஏன்னா அதை நான் கமெண்ட் பார்க்க போகிறதில்ல. அதை சில பேர் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, அதை நான் பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. சரிங்களா? ஏன்னா நான் வீடியோ பேசுகிறது, இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன் அப்படின்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் இந்த வீடியோ புரிஞ்சு மனசு நிம்மதி அடைஞ்சாங்கன்னா எனக்கு அந்த சந்தோஷமே மிகப்பெரிய சந்தோஷம். சரிங்களா? மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு அது போதும். எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நான் அது புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை என்னோடய வீடியோ வந்து பார்க்குறாங்க. ஏன்னா என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க, ஒரு ஒரு கம்பெனியை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே தெரியாதவங்க இருக்கிறவங்க, அது ஒரு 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 சில பேர் இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டால் எனக்கு அது போதும். சரிங்களா? மறக்காமல் இன்னும் ஒரு வாரம் காலம் பொறுத்துருங்க. கண்டிப்பாக நம்ம md sir வெளியே வருவார், கண்டிப்பாக வீடியோவில் பேசுவார், இது நடக்கும். தைரியமாக இருங்க. சரிங்களா? கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் கண்டிப்பாக நிச்சயமாக சர்வ சத்தியமாக முடிஞ்சிடும். தைரியமாக இருங்க. அதுபோல் மக்கள்கிட்ட நான் வந்து ஒரு சில விஷயம் பேசிக்கிறேன். நம்மளோட சூப்பர் ஆண்ட்ராய்டு யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து my v three video நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கண்டிப்பாக md sir வந்து இந்த ஒரு வாரத்தில் வெளியே வந்துடுவார். வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளோட சேனலை யாரும் விட்டுட்டு போயிடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிவப்பு கலரில் ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டனு. அந்த பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா? அது யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா my V three M D sir வெளியே வந்ததுக்கப்புறம் வருது ரன் ஆகுதுன்னா நம்மளோட சேனல்லாம் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சூப்பர் ஆண்ட்ராய்டு டிப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைலை பற்றி, அதில் உள்ள அப்ளிகேஷனை பற்றியும், மொபைலில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் பற்றியும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அதனால் நம்மளோட சேனலை மறக்காமல் கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வேலு பசங்க அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து நம்மளோட பசங்கள்லாம் வச்சு ஒரு அருமையான வீடியோ வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி ஃப்யூச்சரில் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி வீடியோ வந்து மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு காமெடி வீடியோலாம் நம்ம பண்ணுறதா இருக்கும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே, நம்மளோட my V three group WhatsApp group வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் குரூப்பு. அது மூலியமாக நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே மக்களே, ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. நீ வரக்கூடிய அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக குரூப்லேயும் போடுவேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவை எடுத்து மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். நன்றி மக்களே. இது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. இனி அடுத்து அப்டேட்டோடு நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.